அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு சோதனையில் பொறுமையாக இருங்கள். அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன். அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசித்தால் என்ன ஆகும்? இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு தான் இருக்கிறான். அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருந்தால் என்ன பயம்? அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசித்தால் என்ன கவலை? என் சகோதரனே, என் சகோதரியே, அல்லாஹ் இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களை மட்டுமல்ல, அல்லாஹ் படைத்த எல்லோரையும் அல்லாஹ் சோதிப்பான். ஒலநபுலுவன்னக்கும், படைப்பினங்களை படைக்கும் போதே சொன்ன செய்தி இது. நிச்சயமாக நான் சோதிப்பேன். செல்வத்தை எடுத்து சோதிப்பேன், உயிர்களை பறித்து சோதிப்பேன், உடைமைகளை எடுத்து சோதிப்பேன், பசியை கொடுத்து சோதிப்பேன், இப்படி எல்லா வழிகளிலும் நான் சோதிப்பேன். ஆனால் பொறுமையாளர்களுக்கு சொல்லுங்கள் ஒரு செய்தி என்று அல்லாஹ் சொல்லவில்லை. வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி நபியே சொல்லிவிடுங்கள். என்ன நற்செய்தி? அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா, அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? இன்னா லில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை சார்ந்தவர்கள். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அவனிடத்தில் தான் செல்ல இருக்கிறோம். எங்களை படைத்தவன் அவன், எங்களை மரணிக்க செய்பவனும் அவன்தான். அவனுடைய நாட்டத்தை மீறி எதையும் எதுவும் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகமெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. உலகமெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீயதை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. புத்தகங்கள் மூடப்பட்டு விட்டது, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. அல்லாஹ் விதித்தது தான் எங்களுடைய வாழ்வில் நடக்கும். அவன்தான் இந்த சோதனைகளை கொடுத்தான், அவனே இதை நீக்குவான் என்ற பொறுமையை கடைபிடிப்பவர்கள், அந்த பொறுமையை கடைபிடிப்பவர்களோடு தான் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்தி விட்டது. அவர்கள் எது செய்தாலும் நலவாகவே மாறிவிடுகிறது. ஏதாவது ஒரு நலவை அல்லாஹ் அவன் வாழ்வில் கொடுத்தால் அவன் என்ன சொல்லுவான்? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று அல்லாஹ்வை சார்வான். ஏன்? கொடுத்தவன் அவன். ஏதாவது ஒரு சோதனை கொடுத்தால், சிரமத்தை கொடுத்தால், கொடுத்ததை அல்லாஹ் எடுத்தால், ஒரு சுகத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு உறவை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால், ஒரு வாழ்வை கொடுத்து அல்லாஹ் எடுத்தால் அவன் பொறுமையோடு தான் இருப்பான். அதுவும் அவனுக்கு நலவாகவே அமைகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், சோதிக்கப்படுவான், சிரமப்படுத்தப்படுவான். நாம ஒரு முடிவெடுப்போம், அது நடக்காது, ஏதோ ஒரு முடிவு நடக்கும். அது யாருடைய முடிவு? அல்லாஹ்வுடைய முடிவு. ஒரு மனிதன் முடிவெடுக்கிறான், அந்த மனிதனை படைத்த அல்லாஹ் ஒரு முடிவெடுக்கிறான். எது சிறந்தது என் சகோதரனே, எது சிறந்தது என் சகோதரியே? وَعَسَىٰ أَن تَكْرَهُ شَيْئًا وَهُوَ خَيْرًا لَكُمْ وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ. நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நலவாகவே அமையும். நீங்கள் ஒன்றை நேசிப்பீர்கள், அது உங்களுக்கு தீயதாகவே அமையும். எது சிறந்தது என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலம், அல்லாஹ் தான் அறிந்தவன், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் ஒன்றை கொடுத்து சோதித்தால் அது நலவு, அல்லாஹ் ஒன்றை எடுத்து சோதித்தால் அதுவும் நலவு. எல்லாம் நலவுதான். ஒரு இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் மட்டுமே அது நடக்கும். நாமும் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக மாற அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். அல்லாஹ் நேசிக்கிற ஒரு மனிதனாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.